காஞ்சி நகரம் பல்லவ பேரரசின் மகுடமணியாக விளங்கும் இது கலைகளின் தூய தொட்டியாக திகழ்கிறது. அழகிய கோபுரங்கள், புத்தமதச் சிலைகள், தொன்மை தாங்கிய ஆலயங்கள் இவை அனைத்தும் அந்த நகரின் மாபெரும் பெருமை. ஆனால் அந்த நகரம் அந்த நாளில் சந்தித்த சூழ்நிலை வித்தியாசமானது. அன்று காஞ்சியின் மெய்யடி சிலைகளுக்கே உயிரூட்டும் சிற்பி ஒருவர் தனக்குள் பிரளயத்தை சந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் பெயர் பரஞ்சோதி. அவன் கைவண்ணத்தில் கல்கூட உயிர் பெறும். ஆனால் அவன் உள்ளத்தில் கலக்கம். அந்த கலக்கத்துக்குக் காரணம் சிவகாமி, அவனது வாழ்வின் ஒளியூட்டும் நட்சத்திரம். சிவகாமி யார்? அவள் பல்லவர் அரசனின் அரண்மனை நடனக் கலைஞி, பல்லவ நாடு கண்ட தலைசிறந்த நடனக் கலைவாணி. அவள் ஆடும்போது காற்றே நிலைநிறுத்தாது, மலர்கள் கூட விழிக்காமல் இருக்கும். அவளது திருவாசல் காட்டினால் அவள் நடனம் பார்க்கும் மக்கள் அழுகையால் கரை புரளுவார்கள். ஆனால் பரஞ்சோதி மட்டும் அவளை வேறு விதமாகக் கண்டான். அவள் நடனக்காரி மட்டுமல்ல, அவள் அவனது வாழ்க்கையின் துடிப்பு. அவள் ஒரு நாள் அவனிடம் சொன்னாள், பரஞ்சோதி, உன் சிற்பங்கள் வரலாற்றில் நிலைக்கின்றன. ஆனால் என் நடனம் அது ஒரு கணத்தில் மறைந்துவிடும், ஒரு கூடு போல. அதனால்தான் என் வாழ்க்கை முழுவதும் ஒரு உறுதி பிடிவாதத்துடன் வாழ விரும்புகிறேன். ஆனால் அந்த உறுதி அவளுக்கு ஒரு சாபமாக மாறப்போகிறது என்று அவளுக்கே தெரியாது. அப்போது பல்லவர்களின் எதிரிகள் பலர் சூழ்ச்சி தீட்டிக் கொண்டிருந்தனர். பல்லவர்களின் பாரம்பரிய எதிரியான சித்ராங்கதன், திருகோணமலை அரசன், ஒரு தீய திட்டத்துடன் நகர்ந்து கொண்டிருந்தான். அவன் ஒரு பயங்கரமான வீரன், ஆனால் அதைவிட ஒரு கூர்மையான சதியாளி. அவனுக்கு ஒரே நோக்கம், பல்லவர் பேரரசை வீழ்த்துவது. அவன் தனது மனதில் ஒரு புதிய வஞ்சகத்தை உருவாக்கினான். நான் காஞ்சியை நேரடியாகச் சூறையாட முடியாது. ஆனால் அந்த நகரின் ஆழ்ந்த செல்வங்களை அழிக்க முடியுமே. கலைத்தாயாக விளங்கும் அந்த நகரில் முதலில் அந்த கலையை அழிக்கலாம். இதற்காக அவன் சிவகாமியை அடையாளமாகக் கொண்டான். இன்னும் சில நாட்களில் சித்ராங்கதனின் படைகள் அத்திவரத்தில் சூழ்ச்சி தீட்டத் தொடங்கின. ஆனால் நகரவாசிகளுக்கு இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அவர்களது உலகம் நடமாடிக் கொண்டிருந்தது. பரஞ்சோதி ஒரு புதிய சிற்பத்திற்காக வேலை பார்க்கிறான். சிவகாமி ஒரு பெரிய அரங்கில் நடனமாட தயாராகிறாள். ஆனால் இருவருக்கும் தெரியவில்லை, அவர்களின் வாழ்க்கை ஓர் இருளில் மூழ்கப் போகிறது.
ஒரு நாள் இரவு சிவகாமி தன் அரண்மனை வசந்த மண்டபத்தில் தனியாக இருந்தாள். அது மிக அழகான இடம். சந்திரனின் வெளிச்சத்தில் மின்னும் கோபுரங்கள், மௌனமாக விரிந்த சந்திரகிரகணம் போன்ற வானம். அதே நேரத்தில் சில நிழல்கள் நகர்ந்தன. சித்ராங்கதனின் ஆயுதக்காரர்கள் நிசப்தமாக அரண்மனைக்குள் நுழைந்தனர். அவர்கள் சிவகாமியை கடத்த வந்திருந்தனர். அந்த ராத்திரி காஞ்சியில் ஓர் பெரும் அதிர்ச்சி. சிவகாமி காணாமல் போய்விட்டாள். பரஞ்சோதி அதிர்ச்சி அடைந்தான். இது எப்படி முடியும்? இங்கு யாரும் அவளுக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள். அவன் ஒவ்வொரு இடத்திலும் தேடியும் அவளை எங்கேயும் காணவில்லை. அவன் இதை நரசிம்மவர்மனிடம் எடுத்துச் சென்றான். ஆனால் பல்லவர் அரசன் போரில் இருந்ததால் உடனடி உதவி கிடைக்கவில்லை. இதனால் பரஞ்சோதி ஒரு உறுதி எடுத்தான். நான் என் உயிரை கொடுத்தாலும் பரவாயில்லை, ஆனால் சிவகாமியை மீட்க வேண்டும். சித்ராங்கதன் தனது அரண்மனையில் வெற்றியுடன் சிவகாமியை அழைத்துச் சென்றான். அவன் அவளிடம் ஒரு கோரமான தீர்ப்பை அறிவித்தான். நீ பல்லவர் மன்னனின் முன்பு ஆடினால் என் சத்துருவை மகிழ்விக்கிறாய். ஆனால் நீ இங்கு என்னிடம் ஆடினால் அதுதான் உன் வாழ்க்கையின் மீதான இரக்கம். சிவகாமியின் உள்ளம் முறிந்தது. அவள் ஒரு நிமிடம் விழித்தாள். அவன் என்னிடம் ஆடச் சொல்கிறான். இது பல்லவர்களின் கலையை அழிக்கும் ஒரு முயற்சியா? அவள் உள்ளத்திலேயே ஒரு உறுதி எடுத்தாள். என் உடல் உயிரோடு இருக்கலாம். ஆனால் என் கலை என் விருப்பப்படி மட்டுமே வெளிப்படும். அவள் ஒரு சபதம் எடுத்தாள். என் கால்கள் இதன் பிறகு என் விருப்பமில்லாமல் நகராது. நான் நடனமாடுவது என் நரசிம்மவர்மனின் முன்பே மட்டுமே. இந்த உறுதியை எடுக்கவே அவள் ஆசைப்படவில்லை. ஆனால் அவள் பல்லவர் கலைகளின் பெருமையை இழிவுபடுத்த விரும்பவில்லை. சித்ராங்கதன் கோபத்தில் வெடித்தான். உனக்கு ஒரு நாள் நேரம் தருகிறேன். அதன் பிறகு எதுவும் இருக்காது. இந்த வார்த்தைகள் கேட்ட பிறகு சிவகாமி ஒரு புதிய முயற்சியை திட்டமிட்டாள். அவள் சுதந்திரம் அடைவாள். ஆனால் எப்படி? பகுதி ஒன்று. முடிவு. எதிரி மாளுமா? பரஞ்சோதி காஞ்சியில் இருந்தபோது அவன் ஒரு புதிய தகவலைக் கேட்டான். சித்ராங்கதன் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை திட்டமிட்டிருக்கிறான். அவன் தனியாக சிவகாமியை சிறைப்பிடிக்கவில்லை. அவன் இப்போது பல்லவர்களை முற்றுகையிடப் போகிறான். இந்த செய்தி கேட்டு பரஞ்சோதி வேகமாக புறப்பட்டது. அவன் இனி ஒரு சிற்பி மட்டுமல்ல, அவன் போர்க்காளை. அவனுடைய பயணமும் அவனுடைய வெற்றியும் சிவகாமியை மீட்டுவிடுமா? அவள் தனது சபதத்தை காப்பாற்றுவாளா? இவை அனைத்தும் பகுதி இரண்டில் முடிவடையப் போகிறது.